அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹு வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபி பஅத வ பஅத். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியவர்களே, தாய்மார்களே, நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நம்முடைய உரையினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனால் அனுப்பப்பட்ட இறை தூதர் தான் அப்படிங்கிறதுக்கான சில ஆதாரங்கள் தான் இந்த உரையினுடைய தலைப்பு. பொதுவாக நபிகள் நாயகம் அவர்கள் இறைவனுடைய தூதர், அவர் உண்மையான இறை தூதர் தான், கடவுளிடமிருந்து மக்களுக்கு போதிப்பதற்காக அனுப்பப்பட்டவர் தான் அப்படிங்கிற அந்த பகுதியை நிரூபிட்டாலே, அதுக்கான ஆதாரங்களை நம்ம பார்த்துட்டாலே குர்ஆன் இறைவனிடமிருந்து வந்த வேதம் அப்படிங்கிற பகுதியும் நிரு நிரூபணமாகிறோம். இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம் அப்படிங்கிறதும் நிரூபணமாகிறோம். எல்லாரும் இஸ்லாத்தை தான் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலையும் வந்துடும். இந்த தலைப்பு பொறுத்த வரைக்கும் இது ரெண்டாவது பகுதி. ஏற்கனவே ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம இது சம்பந்தமான சில பாயிண்டெல்லாம் பேசியிருக்கிறோம், நபிகளார் இறை தூதரே அப்படிங்கிற தலைப்பில். அதையும் நீங்கள் பாருங்கள், நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இல்லைனா கமெண்ட்டில் கொடுக்கலாம். இப்போ அதில் நம்ம சொன்ன முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மனிதர் தன்னை கடவுளின் பெயரால் அறிமுகப்படுத்துகிறாரு அப்படின்னு சொன்னால், அவர் பொய்யானவராக இருந்தால், அந்த வாதம் பொய்யாக இருந்தால் அதுக்கு பின்னாடி என்ன காரணங்கள் இருக்கும்? பணம், சொத்து, பதவி. பதவி கூட அந்த பணத்துக்காக அப்படிங்கிறதுக்குள்ள அடங்கிடும். அதே போல் பெண்ணாசை, இன்னும் வாரிசுகளுக்கு சொத்து சேர்க்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அடங்கும். குறைஞ்சபட்சம் தன்னை மக்கள் வணங்க வேண்டும் அப்படிங்கிற பித்தலாட்டமாக என்ன இருக்கும், அதுக்குள்ளே இருக்கும். ஆனால் இந்த எந்த ஒன்றுக்கும் இடம் கொடுக்காத ஒரு வரலாறு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு அப்படிங்கிறத என்ன செஞ்சோம், நம்ம பார்த்தோம். அதனால் அது கொண்டு நம்ம என்ன செஞ்சோம், இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்கள் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதராகத்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த பகுதியை நம்ம சொன்னோம். அதை தொடர்ந்து இன்னும் சில ஆதாரங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், முதல் விஷயம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையை பார்த்தா அவர் ஒரு பொய்யராக இருந்ததே கிடையாது. இறை தூதராக ஆன பிறகு அப்படின்றது கிடையாது, அல்லது அவரை இறை தூதர் என்று ஏற்றுக்கொண்ட மக்கள் சொன்னது அப்படின்றத நான் சொல்லலை. அவரை இறை தூதராகவே ஏற்றுக்கொள்ளாதவர்கள் மற்றும் அவருடைய பிரச்சாரத்தை எதிர்த்தவர்கள் கூட என்ன செஞ்சாங்க, அவர் பொய் சொல்ல மாட்டார், அவர் உண்மை மட்டுமே பேசக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் நாற்பது வயசுல தான் இறை தூதராக தன்னை அறிமுகப்படுத்துறாரு. அந்த நாற்பது வயசு வரைக்கும் என்ன பேரோடு இருந்தார் அந்த சமுதாயத்தில்? உண்மையாளர், நம்பிக்கையுடையவர் அப்படிங்கிற பேரோடு இருந்தாங்க. ஒரு மனிதர் பொய்யே சொல்லாதவர் அப்படின்னு நாற்பது வயசு வரைக்கும் ஒரு சமுதாயத்தில் வாழ்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தன்னை இறை தூதராக அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த முதல் சம்பவத்தை கூட பாருங்க.
ஒரு மேட்டு பகுதியில் ஏறி நின்று நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, எல்லாரும் இங்கே வாங்க, நான் அந்த மலைக்கு பின்னாடி உங்களை ஒரு குதிரைப்படை தாக்குவதற்காக வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்னை நம்புவீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் பொய்யே சொன்னதில் கண்டிப்பாக அது உண்மையாகத்தான் இருக்கும் அப்படின்னு அந்த மக்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ தான் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், நான் இறை தூதர், அதனால் நீங்கள் என்னை ஏற்றுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அப்போ கூட அந்த மக்கள் நீ பொய் சொல்கிற அப்படின்னு நிராகரிக்கலை, வேறு காரணங்களுக்காக நிராகரித்தாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நபிகள் நாயகத்தை அதிகமாக எதிர்த்த தலைவர்களில் ஒருத்தர் தான் அபூ சுஃபியான் என்று சொல்லக்கூடிய ஒருவர். பிற்காலத்தில் அவர் இஸ்லாத்துக்கும் வராரு, ஆனால் பெரிய ஒரு எதிரியாக இருக்கிறார். நபிகள் நாயகத்தினுடைய உறவினர் தான். அவர் ஒரு நாட்டுக்கு போறாரு. அந்த நாட்டு மக் அந்த நாட்டு மன்னன் கூப்பிட்டு, உங்கள் ஊரில் இப்படி ஒருத்தர் பிரச்சாரம் செய்கிறாரு, அவரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு இவர்கிட்ட வந்து தகவல் கேட்குறார். ஒரு எதிரிகிட்ட போயிட்டு கேட்டால் எப்படி இருக்கும்? அப்போது அவர் மன்னர் சொல்கிறாரு, இவர் பொய் சொன்னால் பின்னாடி உள்ளவங்கள எனக்கு காட்டி கொடுக்கணும் அப்படின்னு. அப்போது அவங்க காட்டி கொடுத்துருவாங்கன்ற நிலைமையில தான் இருக்கிறாங்க. இவர்கிட்ட கேட்குறாரு, அவர் உங்களிடத்துல வாழும்போது என்னைக்காச்சும் பொய் சொல்லியிருக்கிறாரா? இப்போ இவர் சொன்னார், நான் அவர் பொய் சொன்னார் அப்படின்னு சொன்னால் பின்னாடி உள்ளவங்களாம் காட்டி கொடுத்துருவாங்கன்ற அந்த வெக்க உணர்வு இருந்ததுனால நான் அவரை பொய்யர் என்று சொல்லலை, அதனால் அவர் உண்மையை மட்டும்தான் பேசினாருங்கிறத நான் சொன்னேன் அப்படிங்கிறார். இப்படி தன்னுடைய வாழ்நாளில் எப்பயுமே பொய் சொல்லாத ஒரு மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார். அப்போ அந்த மன்னர் சொல்றாரு பாருங்க, அதுதான் முக்கியமான பாயிண்ட். இது நம்ம சிந்திக்க வேண்டியது. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் யோசிச்ச பாயிண்ட்டை பாருங்க. மக்களிடத்துல பொய் சொல்ல துணிவு இல்லாத ஒருத்தர் இறைவனுடைய விஷயத்துல பொய் சொல்ல முடியாது. எவ்வளோ அழகாக எடுக்கிறாரு பாருங்க அந்த விஷயத்தை. அதனால இவர் இறைவனுடைய தூதர் தான் அப்படிங்கிறது இந்த பாயிண்ட் மூலமா என்ன செய்யுது நமக்கு தெரிய வருது. இது போக இன்னும் நிறைய உதாரணங்கள் இருக்கு. நான் ஒவ்வொரு தலைப்புகளையும் ரெண்டு மூணு உதாரணம் மட்டும் தான் சொல்லுவேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தை தனக்கு சார்பாக பொய்யாக என்ன செய்யலைன்னா பயன்படுத்திக்கலை. அது ரெண்டாவது பாயிண்டா நீங்க வச்சுங்க. தனக்கு சார்பாக தான் இறை தூதர், இறைவனிடமிருந்து செய்தி வருது அப்படிங்கிற விஷயத்தை தனக்கு சார்பாக எங்கேயுமே நபிகள் நாயகம் அவர்கள் பயன்படுத்தலை, வாய்ப்பு இருந்தும் பயன்படுத்தலைன்னு பார்க்குறோம். உதாரணமாக தன்னுடைய மனைவி, தான் நேசிக்கக்கூடிய, தன்னுடைய அதிகம் தான் நேசிக்கக்கூடிய மனைவி யாருன்னு கேட்டால் நபிகள் நாயகத்துக்கு ஆயிஷா என்று சொல்லக்கூடிய ஒரு மனைவி. அவங்க மேலே ஒரு அவதூறு பரவுது, இவர் விபச்சாரம் செஞ்சாரு அப்படின்னு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இந்த அவதூறு மக்கள் மத்தியில் பர பரவுது. கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் நபிகள் நாயகம் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னால் இது சம்பந்தமாக அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா இது பற்றி இறைவன் எனக்கு செய்தி அறிவிக்கணும் அது வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தாங்க. ஒரு மாதத்துக்கு பிறகு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஆயிஷாவே அல்லாஹ் உங்களை குற்றமற்றவர் அப்படின்னு செய்தியை சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, தன்னுடைய குடும்ப பிரச்சனை ஊர் உலகமே பேசுது, எதிரிகளெல்லாம் கேலி கிண்டல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தன்னுடைய மனைவி, தான் நேசிக்கக்கூடிய ஒரு மனைவி மேலே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டு, பொய்யான ஒருவராக இருந்திருந்தா என்ன செஞ்சிருப்பாரு?
அந்த நிமிஷமே இறைவன் எனக்கு சொல்லிட்டான், ஆயிஷா தூய்மையானவர் ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாரு, சொல்லியிருப்பாரு. ஆனால் என்ன செய்யலை, ஒரு மாத காலம் கழிச்சு உண்மையாகவே அவருக்கு செய்தி வந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னார். தனக்கு சாதகமாக இறை செய்தி வருதுங்கிறத பயன்படுத்தலைங்கிறத பார்க்கணும். இப்போ நிறைய சம்பவம் இருக்குது. உதாரணமாக தன்னுடைய மகன் இப்ராஹிம் அப்படின்ற மகன், தனக்கு இருந்த ஒரு முக்கியமான ஒரு ஆண் குழந்தை, அந்த குழந்தை என்ன செய்யுது அப்படின்னா தன்னுடைய கையிலேயே மரணிக்குது, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு. அப்போ நபிகள் நாயகம் அவரை பார்த்தீங்கன்னா அழுகுறாரு, கண்ணெல்லாம் கலங்குது. கூட இருந்த தோழர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, தபுக்கியா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே நீங்களா அழுகுறீங்க ஏன்? எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டி அவர் அழுகுறாருங்கும் போது ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறார் நபிகள் நாயகம் அவர்கள், இல்லை, மனசு உள்ளம் கவலை கொள்கிறது, கண்கள் கண்ணீர் வடிக்கிறது, ஆனாலும் இறைவன் பொருந்தி கொள்ளாத எந்த ஒரு வார்த்தையும் நாம் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி. சுபஹானல்லாஹ். இந்த அது நம்ம பேசுகிற சப்ஜெக்டை விட்டு இதை கூட நீங்கள் பாருங்க. ஒரு மனிதன் தடுமாறுறது எப்போ அப்படின்னு கேட்டால் ஒன்று கோபத்திலையும் எமோஷ்னலான இடத்துலையும் தான். இந்த நேரத்தில் நம்மளாம் வந்து என்ன சொல்லியிருப்போம், உன் வேலையை பார்த்துட்டு போ, எனக்கு தான் தெரியும் ஏன் வழி அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் நபிகள் நாயகம் எப்படி வழிகாட்டுறாங்க, உள்ளம் கவலை கொள்ளும், கண்கள் கண்ணீர் வடிக்கும், ஆனால் இறைவன் பொருந்தி கொள்ளாத எந்த ஒரு மோசமான வார்த்தையும் நம்ம பேசிட மாட்டோம் அப்படின்னு அழகான முறையில் வழிகாட்டுறாங்க. எவ்வளோ சிறப்பான வழிகாட்டி பாருங்க. சரி, இப்போ இதில் நம்ம சொல்ல வர விஷயம் என்னன்னா, இந்த குழந்தையுடைய மரணத்தில் மக்கள் என்ன பேசிறா பேசிக்கிறாங்கன்னா, அதாவது அந்த அன்னைக்கு கிரகணம் ஏற்படுது, மக்கள் பேசிக்கிறாங்க, இந்த கிரகணம் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா, அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் இறந்துட்டார்ல, அதனால தான் இது ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா எப்படி இருக்கும் நம்ம ஆளுங்களுக்கு? ஒன்றுமே இல்லை, ஒரு சாமியார் ஒரு ஊருக்கு போகிறாரு, மழை பெஞ்சிச்சுன்னா என்ன செஞ்சிருவாங்க மக்கள், இவருக்கு பாதம் பட்டதுனால தான் மழையே பெஞ்சுருவாங்க. அவர் என்ன செய்வார், எல்லாம் சரிதான் அப்படின்னு அதை ஏற்றுக்கொள்ள தான் பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க வலிந்து கொண்டு போய் சொல்லுவாங்க, நான் வந்ததுனால இன்னைக்கு வந்து இது பண்ணேன்னு. உங்களுக்கு தெரியும், சில வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு சூரியனை அஞ்சு சூரியனை அஞ்சு நிமிஷம் லேட்டாக வர வச்சேன்னு ஒருத்தர் சொன்னார். தனக்கு சாதகமாக பயன்படுத்திப்பாங்க இந்த மாதிரியான செய்திகளை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க, இல்லை, யாருடைய மரணத்துக்காகவும் கிரகணம் ஏற்படுவது கிடையாது, இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாகும் அப்படின்னு படைத்த இறைவனின் பக்கம் மட்டுமே வழிகாட்டினாங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கவே இல்லை பாருங்க. தனக்கு சாதகமா இப்ப நபிகள் நாயகம் அவர் போய் சொல்லி நம்ப வைக்கிறது வேற விஷயம். மக்களே சொல்றாங்க குழந்தை மரணத்துக்காகத்தான் கிரகணம் ஏற்படுதுன்னு. நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க, அதை மறுக்கிறாங்க, இல்லை அப்படி கிடையாதுன்னு. எவ்வளோ நேர்மையாக தன்னுடைய ஆன்மீகத்தை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பாயிண்ட் பாருங்க. பொதுவாக ஆன்மீகத்தை ஆன்மீகத்தை போதிக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க, பெரும்பாலும் எவ்வளோதான் சொன்னாலும் அதெல்லாம் என்ன செய்யணும், அதெல்லாம் உங்களுக்கு, எனக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, நான் வந்து பெரிய ஆள், ஒரு பெரிய கிரேடில் இருக்கேன், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் தான் அதை செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படியா இல்லையா, பார்க்குறோமா இல்லையா? ஆனால் நபிகள் நாயகம் அவங்க என்ன செஞ்சாங்க, சொன்னதை செயல் வடிவத்திலும் வாழ்ந்து காட்டிட்டு போனாங்க. மக்களுக்கு சொல்றதை விட தான் அதை அதிகமாக செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் தான் மக்களுக்கு குறைவாக சொல்லி தான் அதிகமாக செஞ்சாங்கிறத பார்க்குறோம். உதாரணமாக தொழுகை, ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அஞ்சு நேரம் தொழுவணும், ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் கட்டாயம் தொழுவணும். ஆனால் நபிகள் நாயகம் அவர்களுக்கு எத்தனை வேளை கடமை? ஆறு நேர கடமை. அந்த ஆறாவது நேரம் எப்போ தெரியுமா? இரவு நேரத்தில். இரவு நேரத்தில் நபிகள் நாயகம் அவர்களுக்கு தொழுவது கடமை. சரி, தொழுவுறாரு, எக்ஸ்ட்ரா ஒரு பத்து நிமிஷம் தொழுவார் நினைக்கிறோமா? இல்லை, மு பாதி இரவு அல்லது முக்கால்வாசி இரவு வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் நபிகள் நாயகம் அவர்கள். எப்படி? நின்றுக்கிட்டே வணங்கக்கூடியவங்களாக. அவங்களுடைய மனைவி சொல்றாங்க, நபிகளார் அவர்கள் கால் பாதம் வீங்கும் அளவுக்கு இரவு நேரத்தில் வணங்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. நபிகள் நாயகத்தில் இதை பற்றி கேட்க போடும்போது சொன்னாங்க, அஃபலா அகூனா அபுதன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடிமையாக இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ பாருங்க, மக்களுக்கு சொல்றதை விட இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்களுக்கு அதிக மார்க்க கடமை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது அவருடைய உண்மை துன் உண்மைத்தன்மைக்கு ஆதாரமாக எடுத்துக்கலாம் நம்ம. சரி, வணக்க விஷயத்தில் இருக்கட்டும், மற்ற விஷயத்திலேயே பாருங்களேன். உதாரணமாக தர்மம், தர்மம் சேர்க்கக்கூடிய, தர்மம் பெறக்கூடிய விஷயத்தை பொதுவாக தர்மம் இஸ்லாத்தை வந்து ரெண்டு சொல்லப்படுது. ஒன்று விருப்பப்பட்டால் செய்யக்கூடிய தர்மம், இன்னொன்று கட்டாயம் செய்யக்கூடிய தர்மம், ஜக்காத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு தர்மமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தடை. அவர் வாங்கவும் கூடாது, மக்கள் அவருக்கு கொடுக்கவும் கூடாது. இப்படி ஒரு ஆன்மீகவாதி இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. யோசிச்சு பாருங்க. தன்னுடைய பிரச்சாரத்தினுடைய பிரதான நோக்கம் எதுவாக இருக்கும்? பணம் வந்து சேர்றதாக இருக்கும், காணிக்கை பெற்றுக்கொள்வதாக இருக்கும். ஆனால் நபிகள் நாயகம் என்ன சொன்னாரு? மக்களுடைய தர்ம பொருள் எனக்கு தடை, இறைவன் எனக்கு அப்படி சொல்லியிருக்கிறான்னு சொன்னாங்க. கடைசி தர்மம் மட்டும் இல்லை, வா சொத்து சொ தன்னுடைய சொத்து கொஞ்சம் தான் இருந்துச்சு, பெரிய அளவுக்கு பணக்காரர் கிடையாது, அந்த சொத்து கூட தன்னுடைய சந்ததிக்கு இல்லை அப்படின்னு சொன்னார். அப்போ இப்படிப்பட்ட விஷயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஆன்மீகத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தவே இல்லை. நீங்கள் அவருடைய வாழ் வாழ்க்கை வரலாறு நிறைய இந்த சம்பவங்களை நீங்கள் பார்க்கலாம். இது போக மற்ற இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு நிறைய விமர்சனங்கள், விமர்சனங்கள்னா தவறாக கிடையாது, அவருடைய செயலை கண்டித்து வரக்கூடிய வசனங்கள் இந்த இறைவேதம் குர்ஆனில் இருக்குது. யாராச்சும் ஒருத்தர் கடவுள் பேரால் தன்னை அறிமுகப்படுத்துகிறாருன்னா பெரும்பாலும் என்ன செய்ய மாட்டார், தன்னை குறையற்ற ஒருத்தராகத்தான் அறிமுகப்படுத்துவார். ஆனால் தன்னுடைய தவறை இறைவன் கண்டிச்சான் அப்படிங்கிற ஸ்டைல் என்ன செய்ய மாட்டார், சொல்ல மாட்டார். நபிகள் நாயகம் அவங்க சொன்னாங்க, இறைவன் என்னை கண்டிச்சான் அப்படிங்கிற மாதிரி. இது ஒரு ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், அன்புள்ள சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவான தகவல்களை சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. முற்காலத்தில் வாழ்ந்த தகவல், முற்காலத்தினுடைய தகவல்கள், எதிர்காலத்தில் நடக்க இருக்கக்கூடிய தகவல்கள், இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. இதில் நம்ம எப்படி பார்க்கலாம்னு சொன்னால், இது தன்னுடைய மரணத்துக்கு பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு வரக்கூடிய தகவல்களையும் சொன்னாங்க. மறுமை நாளின் அடையாளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தகவல்கள் சொன்னாங்க, அதுவும் நடக்குது. அது ஒரு பக்கம். இன்னொன்று, நபிகள் நாயகம் தான் வாழக்கூடிய காலத்திலேயே ஒரு போர் நடக்குதுன்னு வைங்களேன், இன்ன போரில் இன்னின்ன நபர்கள் இன்னென்ன இடத்துல தான் இறந்து போவாங்கன்னு முன்கூட்டி சொன்னாங்க. எவ்வளோ தைரியம் வேணும் இதுக்கு. நடந்ததுக்கு அப்புறம் இப்போ சொல்கிறாங்க, விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு எங்களுக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்னு சில ஜோசியக்காரர்கள். இறந்ததுக்கு அப்புறம் முன்கூட்டி சொல்ல வேண்டியது தானே, சொல்ல மாட்டாங்க. நடந்தது தனக்கு சாதகமாக பயன்படுத்திப்பாங்க. ஆனால் நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க, நடக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய தைரியம் வேணும். ஒரு காலத்தில் நடக்கும்னு சொல்கிறது வேற, இந்த போரில் இன்ன நபர் இன்னென்ன இடத்துல இறந்து போவாங்கன்னு சொல்கிறது வேற. ஆனால் நபிகள் நாயகம் சொன்னாங்க, அப்படி அதே மாதிரி நடந்தது. அதன் காரணமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சம்பவங்களும் உண்டு. இப்போ இதை எதை எதை வச்சு சொல்கிறீங்கன்னு கேட்டால், நபிகள் நாயகத்தினுடைய தோழர்கள் தான் அதை அறிவிக்கிறாங்க. அவரை பல சிரமங்களுக்கு மத்தியில் இறை தூதராக ஏற்றுக்கொண்டாங்களே, அவங்க தான் இந்த சம்பவத்தெல்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் நினச்சிடவானா அவங்க முஸ்லீம்கள் என்பதனால நபிகள் நாயகத்தின் மேலே பொய் சொல்லியிருக்கலாம்னு கிடையாது, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் சொத்து சுகத்தை அனுபவிச்சவங்க கிடையாது, அனுபவிச்சுக்கிட்டு இருந்ததை விட்டவங்க. புரியுதா? இப்போ அப்படி இருக்கிறவங்க நபிகள் நாயகம் அவர்கள் பொய்யான இறை தூதராக இருந்திருந்தால் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டாங்க. சிலர் சொல்லுவாங்க இஸ்லாம் வந்து எளிமையான மார்க்கம்னு. எளிமையானது தான். இஸ்லாத்தினுடைய சட்டங்களும் இஸ்லாத்தினுடைய வழிபாடுகளும் நிறைய எளிமையான விஷயங்கள் இருக்குது தான். ஆனால் ஒருவர் இஸ்லாத்தை பொய்யாக பின்பற்றுவதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இருக்கிறதுலே கடினமான விஷயம். ஒரு நாளைக்கு அஞ்சு நேரம் தொழணும், விடிய காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும், வருஷத்தில் ஒரு மாதம் நோன்பு வைக்கணும், அதில் குற்றமிட்டால் கடுமையான பரிகாரங்கள், தான் சம்பாதிச்ச சொத்துல இருந்து மக்களுக்கு கொடுக்கணும். இப்படி பல விஷயங்கள் என்ன செய்யுது, செய்யப்பட வேண்டியது இருக்குது. பொய்யா ஒருத்தன் இஸ்லாத்தை பின்பற்றுறான் அப்படின்னு சொன்னால் அவனால் முடியவே முடியாதா? அந்த மாதிரியான ஒரு விஷயம் இதில் இருக்குது. அப்போது அந்த மக்கள் இறைத்தூதர் நபிகள் நாயகம் அவரை பொய்யர் அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, இந்த செய்தியை சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க கண்கூடாக பார்த்த உண்மைகளை தான் கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தது பாருங்க, இந்த குர்ஆன்ல இறைத்தூதர் நபிகள் நாயகத்தினுடைய பிரச்சாரத்தின் ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொல்றாங்க. அபூ லஹப் என்று சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய உறவினரும் நபிகள் நாயகத்தை அதிகமாக எதிர்த்த ஒருவரும், இவர் ஆரம்ப பிரச்சாரத்தில் இவரை என்ன சொல்றாங்கன்னா, நபிகள் நாயகம் அவங்க இந்த குர்ஆன் வசனம் இறங்குது, அபூ லஹப் நாசம் அடைந்து விட்டார், அவருடைய மனைவியும் நாசம் அடைந்து விட்டார்கள் அப்படின்னு. இதனுடைய சுருக்கம் என்னன்னா, அவர் சொர்க்கம் போக மாட்டார், அவர் இஸ்லாத்தையே ஏற்றுக்கொள்ள மாட்டார். இதுதான் விஷயம். இப்போ பாருங்க, ஒரு சமுதாயத்தில் இப்படி ஒரு விஷயத்தை நபிகள் நாயகம் அவங்க சொல்றாங்க, கடைசி வரைக்கும் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இது சொல்றது எவ்வளவு துணிவு வேணும். ஏன்னா நபிகள் நாயகம் அவர்கள் இறை தூதர் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு? அபூ லஹபுக்கு. எப்படா அவரை கவுக்கலான்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர் அவர் என்ன செஞ்சிருக்கலாம்? நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள் ஏற்றிருக்கலாம். எத்தனையோ முனாஃபிக்குகள்னு சொல்லுவாங்க. முனாஃபிக் அப்படின்னா நயவஞ்சகர்கள், பொய்யாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படி அந்த சமுதாயத்தில் வாழ்ந்தாங்க நபிகள் நாயகம் காலத்திலேயே. அந்த லிஸ்ட்ல என்ன செஞ்சிருக்கலாம்? அபூ லஹப் இருந்திருக்கலாம். ஆனால் கடைசி வரைக்கும் அவர் பத்து ஆண்டு காலத்துக்கு மேலே அதுக்கு மேலே வாழ்ந்துமே கூட அவர் கடைசி வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலை. இந்த ஒரு செய்தியின் காரணமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒருத்தர் கூட இருக்கிறார். அப்போ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பாருங்கள். நபிகள் நாயகம் அவர்கள் மறைவான விஷயங்களை சொல்லி சொல்லக்கூடியவங்களாக இருந்தாங்க. இது போல் அறிவியல் விஷயங்கள் இதெல்லாம் கூட நம்ம சொல்லலாம். ஒரே ஒரு உதாரணம், ஏன்னா அறிவியல் அப்படிங்கிறது நபிகள் நாயகம் அவர்களுக்கு மறைவான விஷயம்தான். ஏன்னா ஒருத்தரால் ஒருத்தருடைய சக்திக்கு மீறினது மறைவானது தான். உதாரணமாக இந்த குர்ஆனில் ஒரு வசனம் வருது, சும்ம கான அலகத்தன் ஃபஹலக ஃபசவ்வா. இந்திரிய துளியாக இருந்த மனிதனை நாமே அட்டை பூச்சி வடிவத்தில் மனிதன் இருந்தான் அப்படி ஆக்கினோம், அதுக்கப்புறம் அவனை ஒரு சரியான உடல் அமைப்பாக நம்ம ஆக்கினோம் அப்படின்னு ஒரு குர்ஆன் வசனம். இந்த குர்ஆன் வசனத்தை எம்பிரியா எம்பிரியாலஜிஸ்ட், கருவியல் சம்பந்தமாக ஆய்வு செய்யக்கூடிய கீத் மூர் என்று சொல்லக்கூடியவர் சமீப காலத்தில் வாழ்ந்தார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டு காலம் நினைக்கிறேன், அப்போ மரணித்த ஒருத்தர். இவர் தன்னுடைய புத்தகத்தில், தன்னுடைய ஆய்வினுடைய புத்தகத்தில் ஒரு விஷயத்தை சேர்க்கிறாரு. ஒரு கரு உருவாகுது அப்படின்னு சொன்னால் அந்த கரு ஒரு கட்டத்தில் ஒரு நேரத்தில் அட்டைப்பூச்சி வடிவத்தில் தான் இருக்குது அப்படின்னு. இதுக்கு பெரும் எதிர்ப்புகள் மீடியாவில் கேட்குறாங்க, எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, வயிற்றை கிழிச்சு அந்த காலத்தில் எடுத்து அதை பார்த்து கூட சொல்லியிருக்கலாம்லே முகமது அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிச்சிட்டு சொல்கிறாரு, இல்லை முடியாது, இது மைக்ரோஸ்கோப்பாலேயே பார்க்க முடியாது, பல பல இன்னும் பெருசாக்கி பார்க்கக்கூடிய மைக்ரோஸ்கோப்பால் மட்டும்தான் பார்க்க முடியும், இப்படிப்பட்ட செய்தியை முகமதால் யூகிச்சு சொல்லியிருக்கவே முடியாது அப்படின்னு இந்த குர்ஆன் இறைவனுடைய வேதம்ங்கிற வார்த்தையும் அவர் பதிவு செய்கிறார். இப்போ இது போல பல மறைவான விஷயங்களை நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம். எனவே இது சம்பந்தமாக தேடணும் என்று சொல்லக்கூடியவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் நம்மை தொடர்பு கொண்டால் இன்னும் பல தெளிவுகளை நம்ம கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் இந்த உரை என்ன செய்யும், இனி வரும் காலங்களில் தொடரும். நிறைய உதாரணங்கள் இருக்குது. படைத்த இறைவன் இறைத்துதர் நபிகள் நாயகம் அவர்களை தங்களுடைய வாழ்க்கை வழிகாட்டியாக ஏற்று பின்பற்றக்கூடிய மக்களாக நம்மை ஆக்கி வைக்க வேண்டும். தேவைப்படக்கூடியவங்க இந்த குர்ஆனை நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நம்ம அனுப்பி வைப்போம், இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். படைத்த இறைவன் நமக்கு நேர்வழி காட்டுவானாக. இறைவனே மிக அறிந்தவன்.